தர்மன் நடத்தின ராஜ சூய யாகத்திற்கு துரியோதனாதிகள் போனார்கள். மிக அழகான மாளிகையை சுற்றி பார்த்தான் துரியோதனன். நடக்கும்போது தண்ணி இருக்கிறது போல் இருக்க தன் கீழ்வஸ்திரத்தை உயர்த்தி நடந்தான். ஆனால் தண்ணி இல்லை, சிரித்து விட்டான். இன்னொரு பெரிய அறைக்குள் போக தண்ணி இருக்கிறதை பார்த்து இருக்கிறது போல் செய்து வைத்திருக்கிறார்கள் என்று நினைத்தான். ஆனால் தண்ணியில் விழுந்துவிட்டான். பீமன் சத்தம் போட்டு சிரிக்க அவமானப்பட்ட துரியோதனன் கோபத்துடன் ஹஸ்தினாபுரம் வந்தான். பீமன் நான் விழுந்ததை பார்த்து சிரித்தான். அவளும் கூட இருந்தாள். இருவரையும் பழிவாங்க வேண்டும் என்று சொல்ல, நீ பேசுவது சரியல்ல, பீமனை அழைத்து சிரித்தது சரியல்ல என்று சொல்வோம். பழி வாங்க வேண்டும் என்று சொல்லாதே என்றார் விதுரர். அந்த அவள் யாரென்று விதுரர் கேட்க பாஞ்சாலி என்றான். பாஞ்சாலி சிரிக்கவில்லை, கூட இருந்தாள் அவ்வளவு தான் சிரித்தாள் என்று சொல்லப்படுகிறது. இது தவறு. அப்பாவிடம் சொல்லி சூதாட தர்மனை அழைக்க வேண்டும், அதற்காக இப்படி சொல்கிறான் துரியோதனன். கள்ள சூதாட்டம் ஆடி பாண்டவர்களிடமிருந்து நாட்டை கைவசப்படுத்தி விரட்டியடிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தான் துரியோதனன்.